ஹஜ்ரத் அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அடுத்ததாக நம்முடைய இந்த மாணவர் மன்றம் எல்லா மதரசாக்களிலேயுமே மாணவர் மன்றம் என்பது ஒரு முக்கியமான ஒரு மைலிக்கல். நிறைய ஆலிம் பெருமக்கள் அவர்களை வார்த்தெடுக்க, மேடை பேச்சிலே பயிற்சி கொடுக்க இந்த மாணவர் மன்றம் என்பது காலம் தொட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய மதரசாவிலே முன்னால் ஓதிய மாணவ கண்மணிகள் அவர்கள் ஆரம்பத்திலே சிறு பிள்ளையாக இருந்து இந்த மாணவர் மன்றத்தின் மூலமாக பயிற்சி பெற்று பல பகுதியிலே சென்று ஆலிம்களாக சிறப்பாக அவர்கள் மார்க்கத்தை போதிக்கிறார்கள். அதற்கு ஒரு பயிற்சி தான் இந்த மாணவர் மன்றம். இந்த மன்றத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த மாணவர் மன்றத்தின் முக்கியத்துவம் என்ன, இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று அறிவுரைகளை ஆசி உரைகளாகவும் அதே நேரத்திலே மன்றம் வளர செழித்தோங்க வாழ்த்தும் வண்ணம் வாழ்த்துரை தருவதற்காக வேண்டி நம்முடைய மதரசாவுடைய மூத்த பேராசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் காரி ஏ சையது அபு தாஹிர் பாக்கவி ஃபாசில் தேவ்பந்தி காசிமி ஹசரத் அவர்களை மாணவ கண்மணிகளுக்கு ஆசியுரையும் இன்னும் உபதேசமும் செய்யுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இந்த சிறப்புமிகு மஜ்லிஸுல் இர்பான் மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தினுடைய தொடக்க விழாவின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற ஹசரத் பெருந்தகை அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய மதரசாவின் பேராசிரியர் பெருந்தகைகள், மாணவ கண்மணிகள் மற்றும் ஊழியர்களான பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாசத்திற்குரிய மாணவ நண்பர்களே, அல்லாஹ்வுடைய அருளால் இந்த மன்றம் நம்முடைய முன்னோர்களால் தொடங்கப்பட்டு இது நாள் வரை அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பாசத்திற்குரிய நண்பர்களே, இந்த மன்றத்தினுடைய பிரயோஜனங்கள், இதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது ஏராளம் இருக்கிறது. நாம் கற்றிருக்கிற இந்த மார்க்க கல்வி அப்படிங்கிறது இது ஏதோ நாம் கற்றோம், நமக்குள் மட்டும் வைத்து கொண்டோம் என்கிற நிலையில் உள்ளதல்ல. இது என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா, அடுத்தவர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தார்மீக கடமையும் பொறுப்பும் நம் மீது இருக்கிறது. இப்ப நாம் கற்றிருக்கிற இந்த கல்வியை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு பிரதானமான ஒரு வழி, ஒரு வசீலா தான் என்ன அப்படின்னு கேட்டா பேச்சு என்பது. நம்முடைய சொல்லாற்றலின் மூலமாகத்தான் இந்த விஷயங்களை அடுத்தவங்களுக்கு கொண்டுட்டு போய் முறையாக சேர்க்க முடியும். அதுவும் ஒரு வழியாக இருக்கிறது. இப்ப அப்படி இருக்கிற காரணத்தினால நாம் நம்முடைய இந்த சொல்லாற்றலை, சொல் வளத்தை என்ன செய்து கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு அது வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்ம இந்த மன்றத்தினுடைய விஷயத்துல நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டா, பொடுபோக்காக அசட்டையாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு மன்றத்தையும் ஒரு பேச்சையும் நாம் என்ன செய்யக்கூடாது, தவறவிடக்கூடாது. தொடர்ச்சியாக அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தோட தான் நம்ம இருக்கணுமே ஒழிய, பேச்சு போட்ட உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, ஊருக்கு போயிடுறது, நடத்துறவங்களையும் சோர்வடைய செய்யும்படியான நடவடிக்கைகள் நம்மிடத்திலிருந்து என்ன செய்யக்கூடாது, ஏற்படக்கூடாது. இந்த மன்றத்தை முறையாக நாம் பயன்படுத்திக் கொள்வோமே ஆனால் அதனால் விளைகிற பிரயோஜனங்கள், பலாபலன்கள் ஏராளம் இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பேச்சாற்றலின் மூலமாக சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கிறது, நிறைய பிரயோஜனங்கள் நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹலீஃபாவாக பொறுப்பேற்று அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த ச-, சமயத்துல அவங்களுடைய காலத்துல நிறைய பிரச்சனைகள், குழப்ப குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கலாம். இப்போ அவங்களுடைய காலத்துல தான் ஹவாரிஜுகள் அப்படிங்கிற ஒரு ஃபித்னா, ஒரு கூட்டத்தாரின் மூலமாக ஒரு குழப்பம் ஒன்று தோன்றியது. அவங்களுக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சு ஹாரிஜியாக்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் அவங்கள நிறைய சஹாபாக்களையே காபிர்கள்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, ஒரு கூட்டம் ஒன்று கிளம்புச்சு. இப்படி இருந்த சூழ்நிலையில அந்த கூட்டத்தாரிடத்துல இருந்த அந்த தவறான சிந்தனைகளை, அந்த பிதஅத்தான எண்ணங்களை, அந்த நசரியாவை சொல்லி புரிய வைக்கிறதுக்காக வேண்டி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அப்படிங்கிற அந்த சஹாபியை தேர்ந்தெடுத்தாங்க. இவங்க வந்து நல்ல விவரமாக சொல் நயத்தோடு நல்ல தெளிவான முறையில விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு நபர் யாரு? ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. அவங்கள தேர்ந்தெடுத்து நீங்க போய் ஹவாரிஜுகள்கிட்ட என்ன செய்யுங்க, பேசுங்க, அவங்களுடைய தவறான கொள்கைகளை எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்கன்னு சொல்லி அனுப்பிச்ச சமயத்துல, அதே மாதிரி அந்த வரலாறு பெருசு, நான் முன்னாடியே ஒரு சந்தர்ப்பத்தில் இங்க சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அவங்க போய் எடுத்து சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி அதுல பெரிய மாற்றம் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு மாற்றம் என்ன என்ன எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த உபதேசத்தை அவங்களுடைய அந்த போதனையை கேட்டு ஹாரிஜியா என்கிற அந்த வழிகட்ட கொள்கையை கொண்டிருந்தவர்களில் ரெண்டாயிரம் பேர் அந்த கொள்கையை விட்டு போட்டு தௌபா செஞ்சு திரும்ப ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல வந்து தௌபா செய்து அவர்களுடைய கரம் பற்றி அவங்களிடத்துல பையத்து செய்து அவர்களுக்கு வழிபடுவதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், முன் வருகிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, ரெண்டாயிரம் ஹாரிஜியா கொள்கையைச் சேர்ந்த நபர்கள் அதிலிருந்து மீண்டு வந்தார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். இப்ப இப்படிப்பட்ட இவ்வளவு பெரிய ஒரு சீர்திருத்த முயற்சி, ஒரு சீர்திருத்தம் அப்படிங்கிறது எப்படி சாத்தியப்பட்டுச்சுன்னு சொல்லி கேட்டா, அது ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களுக்கு இருந்த அந்த பேச்சாற்றலின் மூலமாகத்தான் அவங்களால இந்த சாதனையை செய்ய முடிஞ்சு, மக்களை நேர்வழிக்கு என்ன செய்ய முடிஞ்சது, கொண்டு வர முடிந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதே போல தாபிஈன்களில் உச்சபட்சமான புகழை பெற்றிருக்கிற ஹஜ்ரத் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு சமயத்துல கத்ரியா கொள்கையை உடைய ஒரு நபரிடத்துல விவாதம் பண்ணாங்க, அவங்க இடத்துல பேசினாங்க. கத்ரியான்னு ஒரு நம்ம மிஷ்காத்து ஓதும் பொழுது ஆரம்பத்துல கிதாபுல் ஈமான்ல, அதே மாதிரி அகாயிதுடைய கிதாபுகள் எல்லாம் இந்த வழிகட்ட கூட்டங்களை பத்தி உங்களுக்கு அறிமுகம் செய்வாங்க, செஞ்சு கொடுத்துருப்பாங்க. கத்ரியான்னு சொல்லி விதியை மறுக்கக்கூடிய, கதரை மறுக்கக்கூடிய, கலா கதரை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை, அந்த கொள்கையை கொண்டிருந்த ஒரு கதிரி இடத்துல ஹஜரத் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பேசினாங்க. அவங்களுக்கு பேசி புரிய வச்சாங்க. அதற்கு பிறகு அந்த மனிதர் ஃபரஜஅ அனில் கத்ரி, அந்த கத்ரியா கொள்கையிலிருந்து தௌபா செய்து திரும்ப சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கைக்கு அவர் மீண்டு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல ஹஜரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கத்ரியாக்களிடத்துல, கத்ரியா கொள்கையை உடையவர்களிடத்துல பேசி இருக்கிறார்கள். அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக வேண்டி முயற்சி செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்து சஹாபாக்கள்ல ஒரு உயர்ந்த சஹாபி ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நம்ம ஹனஃபி மதுஹப்ல அவங்களுடைய சொல்ல பெரிய அளவுல எடுத்து என்ன செய்வாங்க, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிலாம் பேசுவாங்க. அவங்களுடைய சொற்கள் தான் பல மசாயில்களுக்கு நமக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. அவங்க அறிவித்த ஹதீசுகள் தான். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் யஸீத் இப்னு உமைரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற ஒரு மிகப்பெரிய தாபிஈன்கள்ல கட்டுப்பட்டவங்க, அவங்க சஹாபி அல்ல, தாபிஈன்கள்ல கட்டுப்பட்டவங்க. அவங்களுக்கும் மத்தியில ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அப்ப அந்த பேச்சுவார்த்தையில எது சம்பந்தமான பேச்சுவார்த்தை அப்படின்னு கேட்டா, ஈமான் தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ஈமானுடைய விஷயத்துல சஹாபியாக இருக்கிற அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு சிந்தனை இருந்துச்சு. என்ன சிந்தனை அப்படின்னு கேட்டா, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லவ் குல்த இன்னி முஃமினுன், நான் மூமினு அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கடா, லகுல்த இன்னி ஃபில் ஜன்னா, நான் சொர்க்கவாசின்னு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் மூமின் தான், நான் வந்து ஈமான் கொண்டிருக்கிறேன், ஈமான்தாரியாக இருக்கிறேன், மூமினாக இருக்கிறேன்னு சொல்லிட்டாருண்டா, அப்ப அதுக்குள்ளேயே லாசிமன் எந்த கருத்தும் வந்துருமா, அவர் சொர்க்கவாசின்னு தன்னைய சொல்லிக்கிட்ட மாதிரி அப்படின்னு ஒரு கருத்து கொண்டு வந்தாங்க. யாரு? ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அவங்களிடத்துல யஸீத் இப்னு உமைராங்கிற இந்த தாபிஈன்கள்ல கட்டுப்படுத்த ஒரு பெரிய மகான், இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க ஒரு பெரிய ஆலிம், இவங்க வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? யா சாஹிப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபியே, ஹாதிஹி ஸல்லத்தும் மின்க, நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து, இந்த கொள்கை என்பது இது உங்களின் புறத்தில்.
ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன சருகுதல், நீங்க சொல்ற மாதிரி அல்ல விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டா பாருங்க, ஈமான் இருக்குது, நான் மூமின்னு சொன்னதுனால ஒருத்தர் என்னவாயிர முடியாது, சுவனவாசி தான் நானு அப்படின்னு சொல்லி தாவா செய்தவராக ஆக முடியாது, அப்படி சொல்ல முடியாது, அப்படி ஆக முடியாது. ஏன், என்ன காரணம்னு சொல்லி கேட்டா, ஈமான்ங்கிறது வேற, சொர்க்கத்துக்கு போறது அப்படிங்கிற அந்த விஷயங்கள்ங்கிறது வேற. ஈமான்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அல்லாஹுவை கொண்டு, மலக்குகளை கொண்டு, அவனுடைய வேதங்கள், அவனுடைய ரசூல்மார்களை கொண்டு, நாளைக்கு கியாம நாள்ல எழுப்ப திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பப்படும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். சொர்க்கம் இருக்குது, மீசான் இருக்குது, தொழுகையை நிலைநாட்டணும், ஜக்காத்து கொடுக்கணும், தொழுகணும் அப்படிங்கிற இந்த விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் ஈமான். அப்ப இதையெல்லாம் ஒருத்தர் ஏத்திருந்தாருன்னு சொன்னா அவர் தன்னை என்னன்னு சொல்லலாம், இன்னி முஃமினுன், நான் ஒரு மூமின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டிருப்பதோடு சேர்த்து அவரிடத்துல பாவ பாவ செயல்கள் இருக்கலாம், அவர் நிறைய பாவகரமான காரியங்களை என்ன செஞ்சிருந்திருக்கலாம், செய்தவராக இருக்கலாம். அப்ப அந்த குற்ற செயல்கள், அந்த பாவ செயல்கள் இறைவனால் கண்டிப்பாக மன்னிக்கப்படும் அப்படிங்கிறது உறுதியா நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா நம்ம எங்க போயிடலாம், நம்ம வந்து சொ- சொர்க்கவாசின்னு என்ன செய்ய முடியும், நம்மளால சொல்ல முடியும். அப்பதான் உறுதியா சொல்ல முடியும். இப்ப பாவங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் குறுக்கால இருக்குதே, அப்ப இது இது விஷயத்துல நம்முடைய விஷயத்துல அல்லாஹ் தாலா என்ன ஃபைசலா செய்வான்னு சொல்லி தெரியாம நம்ம உறுதியா எப்படி சொர்க்கவாசின்னு நம்மளை என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும்? அப்போ ஈமான் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு மனிதர் சொன்னதை வச்சு அவர் சொர்க்கவாசின்னு சொல்லிட்டார் தன்னைய அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, நம்மால் கருத முடியாது, அப்படி வராது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த யசீது இப்னு உமைராங்கிற அந்த தாபிஈன்கள்ல கட்டப்பட்ட அந்த பெரியார் விளக்கி கொடுக்குறாங்க. யாருக்கு? ஒரு சஹாபிக்கு விளக்கி கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், நகூலு இன்னா முஃமினூன், நாங்கள் மூமின்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வலா நகூலு இன்னா மின் அஹ்லில் ஜன்னா, மூமின் அப்படிங்கிறதுனால நம்ம சொர்க்கவாசி அப்படின்னு சொல்ல முடியாது, உறுதியா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கி கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னால இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, சதக்த, நீங்கள் உண்மை சொன்னீர்கள். வல்லாஹி இன்னி இன்னஹா மின்னி ஸல்லத்துன், நீங்க சொன்னதுதான் சரி, நான் முதல்ல சொன்ன என்னுடைய கருத்து என்பது அது என் புறத்திலிருந்து உள்ள ஏ- ஏற்பட்ட அது ஒரு சருகுதல், அது ஒரு பிழைதான் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய தவற்றை திருத்திக் கொண்டார்கள் அந்த சஹாபி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட மாற்றங்கள் எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, அப்ப பேச்சு மூலமாகத்தான் ஒரு சொ- சொல்லாற்றல் படைத்திருந்த காரண அதனாலதான் அவங்களால அந்த விஷயங்களை விளக்கி சொல்ல முடிஞ்சிச்சு. ஒரு சஹாபியினுடைய விஷயத்துல கூட, சஹாபிக்கு கூட அவங்களால என்ன செய்ய முடிஞ்சுச்சு, அவங்களுடைய கருத்தை வந்து புரிய வைக்க முடிஞ்சுச்சு. இப்ப இப்படியெல்லாம் பேச்சாற்றலின் மூலமாக சமுதாயத்துல நிறைய மாற்றங்கள், சீர்திருத்தங்கள் நடந்திருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான சீர்திருத்தங்கள் உலகத்துல நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நமக்கு இந்த பயான் பயிற்சி அப்படிங்கிறது, இந்த பேச்சாற்றல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே பாசத்திற்குரிய மாணவ நண்பர்களே, இந்த மன்றங்களை நீங்கள் ஒருபோதும் என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்கள் தவற விட்டு விடக்கூடாது. முழுமையாக முழு மூச்சோடு இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா உங்கள் அனைவரையும் சிறந்த பேச்சாளர்களாக, உங்களுடைய பேச்சாற்றலின் மூலமாக சமுதாயத்திலே நல்ல மாற்றங்களை உண்டாக்குபவர்களாக அல்லாஹு தாலா உங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அதற்கு இந்த மன்றத்தை காரணமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்தவனாக நிறைகிறேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு கைரா. முறையிலே.